அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்கள், அது எந்த தோஷமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தோஷங்கள் நீங்க பிரதோஷ நாளில் சிவன் கோவிலில் நான் சொல்கிற மாதிரி வலம் வந்து வழிபாடு பண்ணால் போதும். ரொம்ப அற்புதமான சிவ வழிபாடு. ஆடியோவை கேட்டுட்டு நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த வலம் வரும் முறையை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான சொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், அது எப்ப வேணுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் உண்மை தன்மையை மாற்றிக்கொள்ளாதீர்கள். மற்றவர்கள் அதை மாற்றவும் அனுமதிக்காதீர்கள். உங்கள் மனதிற்கு எது சரியென்று தோன்றுகின்றதோ அதன்படி செயல்படுங்கள். மற்றவர்கள் உங்களை மாற்ற அனுமதிக்காதீர்கள். அற்புதமான ஒரு சிவ வழிபாடு அன்பானவர்களே. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷம், அது கந்திருஷ்டி தோஷத்துல இருந்து கிரக தோஷத்துல இருந்து எந்த விதமான தோஷத்தால உங்க குடும்பத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் சொல்ற மாதிரி பிரதோஷ நாள்ல, அது எந்த பிரதோஷமாக இருந்தாலும் சரி, வளர்பிறை prathosam, தேய்பிறை prathosam, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிரதோஷ நாள்ல சிவன் ஆலயத்துல நான் சொல்ற மாதிரி பிரதோஷ நேரத்துல வலம் வந்து வழிபாடு பண்ணணும். கைமேல் பலன் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. ஒரு சில மாதங்கள்லேயே உங்கள் குடும்ப சூழல்கள் மாறும், தோஷங்கள் நீங்கி ஐஸ்வர்யத்தன்மை உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல சிவனாலயம் சென்று சிவனை வழிபாடு செய்து சிவன் ஆலயத்துல வலமிருந்து இடமாக ஒன்பது முறை வலம் வரணும். அப்படி ஒன்பது முறை வலம் வரும்போது கையில் சிகப்பு நிற மலர்களை வைத்துக்கொண்டு சிவசிவா சிவசிவான்னு மந்திரத்தை மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டு ஒன்பது முறை சிவன் ஆலயத்தை வலம் வரணும். அன்பானவர்களே, மீண்டும் சொல்லுகின்றேன், சிவன் ஆலயத்துக்கு போங்க. முதல்ல நந்தி பகவானை வணங்குங்க. நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவலிங்க தரிசனத்தை பாருங்கள். சிவ தரிசனத்தை பார்த்துவிட்டு சிவ ஆலயத்தை ஒன்பது முறை வலம் வாருங்கள். அப்படி வலம் வரும்போது கையில் சிகப்பு நிற மலர்களை வைத்துக் கொள்ளுங்கள். சிவசிவா என்ற மந்திரத்தை வாய்விட்டே சொல்லுங்கள், தவறு கிடையாது. அல்லது மனதிற்குள் சொல்லுங்கள், தவறு கிடையாது. ஒன்பது முறை வலம் வந்துட்டு மீண்டும் நந்தி பகவானை வணங்கிட்டு மீண்டும் சிவனை தரிசனம் செய்யுங்கள். சிவனை தரிசனம் செய்யும் பொழுது நீங்க கையில வச்சிருந்தீங்களா அந்த சிகப்பு நிற மலர், அந்த மலரை பகவானுக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செய்து தரிசனத்தை பார்த்து வந்தால் சிவனுடைய பரிபூர்ணமான அருளால், நந்தி பகவானின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நீங்கும். குறிப்பு, அப்படி ஒன்பது முறை வலம் வரும் பொழுது யாரிடமும் பேசக்கூடாது. உங்கள் கைபேசி, அதாவது செல்போன் வந்தால் கூட எடுக்கக்கூடாது. சிவ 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 சிவன் சொல்லிக்கிட்டே நடக்கணும் ஒன்பது முறை. அதுவும் மெல்லமாக நடக்கணும், வேக வேகமாக ஓடக்கூடாது. நிதானமாக அடிமேல் அடி எடுத்து வைத்து ஒன்பது முறை பிரதோஷ நேரத்தில் சிவ ஆலயத்தை வலம் வந்து சிவ தரிசனம் பாருங்கள். தோஷங்கள் நீங்கி ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர நாற்பத்தி எட்டு நாள் பண வசிய தவம், எந்த கட்டுப்பாடும் இல்லாத தவம். இல்ல உணவு கட்டுப்பாடு கிடையாது, இல்லற கட்டுப்பாடு கிடையாது, வேற எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் இந்த தவத்தை மேற்கொள்ளலாம். இந்த தவத்தை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதை போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எந்த திசையில வைக்கணும், எந்த மூலையில வைக்கணும், அப்படி வச்சா குடும்பத்துக்கு வாஸ்து தோஷம் இல்லாம மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஒரு அற்புதமான பயிற்சி, வாஸ்து சாஸ்திர பயிற்சி தமிழ் புத்தாண்டு முதல் தொடங்க இருக்கின்றேன். அறுபது வாஸ்து குறிப்புகளை பயிற்சியா தரப்போறேன். இந்த இரண்டு பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய பயிற்சி இவை. அதை போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் குரு பெயர்ச்சி பரிகார ரட்சைக்கு முன்பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.